வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நான் எந்த டாப்பிக்கை கொண்டு வந்திருக்கேன்னா, அந்த royel rumble 30 பேர் யார் யார் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். சரிப்பா, இதில் என்னப்பா சுவாரஸ்யம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 30 பேரில் ஒரு சில பேரை என்னுடைய ட்ரீம் ஆப்போனண்ட்டாக ஒரு ட்ரீம் என்ட்ரியாக வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் நல்லாயிருக்கும், நீங்கள் கேட்கறதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ இது முழுக்க முழுக்க சொல்கிறேன், இது என்னுடைய கற்பனை மட்டுமே. இந்த ராயல் ரம்பிளில் 30 பேர் இவங்க வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்பர் 1 யார் தெரியுமா? கவுண்டன் போட்டுருவோமா? Your OTC tribal chief, one and only one. அதனால தான் நம்பர் 1ஆக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸை இறக்கியிருக்கோம். ஸோ பயங்கரமாக இருக்கும்ல. ஸோ Roman Reigns வெயிட் பண்ணுவார். நம்பர் 2 யார் தெரியுமா? கவுண்டன் போடுவோமா? இது கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கும். ஜான் மாக்ஸ்லி. நம்ம இது வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான், ட்ரீம் இது. அதனால் யாரை வேணாலும் நான் அந்த royel rumble இறக்குவேன். ரெண்டாவது நான் யாரை இறக்குறேன்னா ஜான் மாக்ஸ்லி தான் ரெண்டாவது ஆளாக இறக்குறேன். எப்படி இருக்கும் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆனால் பறப்பாங்கல்ல, ஃபார்மா டாக் டீம் பார்ட்னர் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். யோசிச்சு போக கூட முடியாது, அப்படிப்பட்ட ஒரு டீமு. சரி, நம்பர் 3 யார் தெரியுமா? கவுண்டன் போடுவோமா? Seth freaking Rollins. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நான் சொன்ன 3 நம்பரும் ஃபார்மா டேக் டீமர், 3 பேரும் டீமாக இருந்துருக்குறாங்க. இப்போ 3 பேர் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து யார் வராங்களோ இவங்க 3 பேர்னால ஆபத்து இருக்குது. 3 பேரும் ஷீல்டாக இருக்கிறாங்க. அப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, நம்பர் 4 யாரை இறக்கணும்னு தெரியுமா? இவங்க 3 பேர் இருக்கிறாங்க. ஒரு டஃப்பான காயை தான் இறக்கணும். ஒரு டஃப்பான காய், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், ஒரு டஃப்பான காயாக தான் இறக்கணும். ஸோ ஒரு டஃப்பான காய் யாருன்னு கேட்டிங்கன்னா போடுங்க, டேமியன் ப்ரீஸ். ஸோ இவர் கொஞ்சம் டஃப்பான காய் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால தான் நான் டேமியன் ப்ரீஸை அடுத்த நம்பராக இறக்கியிருக்கிறேன். சரி, நம்பர் 5க்கு போகலாமா? டாமினிக் மிஸ்டீரியோ. இதை எதிர்பார்க்கல. ஸோ ராயல் ரம்பிள்னா ஒரு சின்ன சின்ன ரெஸ்லர்ஸ்க்கும் இடம் கொடுக்கணும். ஸோ அதனால தான் டாமினிக்கை வந்து நம்பர் 5ஆக இறக்கியிருக்கிறேன். நம்பர் 6, இது ஒரு மெயினான நம்பர், போடலாமா? ஜான்சினா. எப்படி இருக்குது? ஸோ நம்பர் 6 பிளேஸை ஜான்சனாக கொடுத்துருக்குறோம். ஸோ இப்போ வந்தவங்களில் ஒரு சில பேர் வந்து டஃப் அண்ட் காய். நம்ம ஜான்சனை எப்படி அவங்கள எதிர்கொண்டு இந்த royel rumble வெற்றி பெறாரு அப்படிங்கிறது ஒரு மிஸ்ட்ரியாக இருக்குல்ல. சரி, இதை விட்டு தள்ளுங்க. நம்பர் 7 யாருன்னு பார்க்கலாம்.
Best in the world CM Punk. John Cena CM Punk, அந்த காம்பினேஷனை நான் கரெக்டாக எடுத்துருக்கிறேன். ஜான்சனா அண்ட் சிஎம் பங்க் வேறு லெவலில் இருக்கும்ல. ஸோ அந்த ரிங்கில் யோசிச்சு பாருங்க, ஒரு 2 பேர் இருக்கிறாங்க, எப்படி இருக்கும், எப்படி இருக்கும். சரி, நம்பர் 8க்கு போகலாம். So mystery number 3 2 1, R Truth. இது நீங்கள் யாரும் எதிர்பார்க்கல. ஸோ சின்ன சின்ன ரெஸ்லர்ஸையும் அங்கங்கே சேர்ப்போம், மிஸ்ட்ரி இல்லாமல் இருக்கும். பட் ஆனால் நிறைய மிஸ்ட்ரியான ரெஸ்லர்ஸை சேர்த்துருக்குறோம். சரி, நம்பர் 9க்கு போகலாம். ஒட்ஸாவே குளிப்பு ஓட்ஸே கோஃபி கிங்ஸ்டன். ஸோ இவர் அப்படி சொல்லக்கூடாது, நியூ டே சக்ஸ். நம்ம கோஃபி கிங்ஸ்டனை தான் நான் அடுத்த ஆளாக இறக்கியிருக்கிறேன். ஸோ நம்பர் 10 யார் தெரியுமா? இது ஒரு surprise return after 7 years to WWE, Alberto Del Rio. எனக்கு ஆல்பர்ட் ரியோ royel rumble இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். இது ஒரு சர்ப்ரைஸ் ரிட்டர்னாக இருந்ததுன்னு வைங்களேன், உண்மையிலேயே தாறுமாறு தக்காளி சோறு. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த லிஸ்ட்டில் ஆல்பர்ட் எல் ரியோ சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆல்பர்ட் எல் ரியோ இந்த royel rumble இருக்கார், எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்பர் 11, அதை விட முக்கியமான ஆள் கமெண்ட் போடுவோமா? பட்டிஸ்டா. எனக்கு பட்டிஸ்டாவே ரொம்ப பிடிக்கும். இந்த வருடம் royel rumble இருக்க மாட்டார், பட் ஆனால் எனது ட்ரீம் ராயல் ரம்போ கண்டிப்பாக பட்டிஸ்டா உங்களுக்கு இடம் உண்டு. ஸோ நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ட்ரீம் ராயல் ரம்போ யாரெல்லாம் யாரெல்லாம் அந்த லிஸ்ட்டில் இருக்கலாம் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. சரி, அடுத்தது number 12, Scottish warrior Drew McIntyre. அவர் ஆல்ரெடி royel rumble வின் பண்ணிட்டார். இந்த வருடம் royel rumble இருக்குன்னு வேறு சொல்லியிருக்காரு. ஸோ அவருக்கு ஸ்பெஷல் எடிஷனாக 12 நம்பரை கொடுத்துருக்குறோம். சரி, அடுத்தது நம்பர் 13 யார் தெரியுமா? போடுங்கய்யா சர்ப்ரைஸ் பிஜிஎத்தை, கோல்டு பார்க். இப்போ ட்ரூ மாக்கின்டர் ரிங்கில் இருக்கார், அவருக்கு ஒரு டப்பு கொடுக்குற மாதிரி ஒருத்தர் இருக்கணும். வேற யார், வேற யார்? நம்ம ஆள் கோல்டு பர்க் தான். அதனால தான் நான் கோல்டு பர்க்கே இந்த நம்பரில் இறக்கிருக்கிறேன். உண்மையிலேயே செம்ம டஃப்பாக இருக்கும்ல ட்ரூ மாக்கின்டருக்கு. சரி, நம்பர் 14 யார் தெரியுமா? இப்போ கோல்டு பர்க் ரிங்கில் நிற்காரு, நம்பர் 14 யாருன்னு? ராண்டி ஆர்டன். ஸோ ஃபேன்ஸோடைய பல ஃபேவரட் கோல்டுபர்க் வெர்சஸ் ராண்டி ஆர்டனுக்குள்ள ஒரு தடவை மேட்ச் நடக்கணும். ஸோ அதை நான் ட்ரீமை இன் ட்ரீம் ஆக்கியிருக்கிறேன். So number 14 Randy Orton. So இது வேறு லெவலில் இருக்கும்ல, இது என்னோட ட்ரீம். அதனால் சில பேரை நான் ஆக்ட் பண்ணியிருப்பேன் இடையில இடையில. ஸோ இப்போ நம்பர் 15க்கு போயிட்டோம். பிஜிஎம் போடலாமா?
Shinsuke Nakamura. நாக்கமோராவும் இதுக்கு முன்னாடி royel rumble வெற்றி பெற்றிருக்காரு. ஸோ அதனால் பங்கமாக சண்டை போடுவார். ஸோ அதனால தான் சின்ஸ்கே நாக்கமோராக்கு நான் வந்து நம்பர் 15 கொடுத்துருக்கிறேன். நம்பர் 16 யார் தெரியுமா? எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, நீங்கள் யாருமே கண்டுபிடிக்க முடியாது. கண்டுபிடிங்க பார்ப்போம், போடுடா நம்பரை. ரியா ரிப்ளே. எப்படி இருக்குது? ஒரு உமன் டிவிஷனில் இருக்கிறவங்க மென் டிவிஷனில் சண்டை போட வராங்க. அவங்களும் பார்க்கறதுக்கு மென் மாதிரி தானே இருக்காங்க, தூக்கி போட்டு மிதிக்கிறதுல சூப்பராக இருப்பாங்கல்ல. ஸோ அதனால தான் இந்த நம்பரை சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம டாமினிக் ரிங்கில் நிற்கணும், இப்படியே வாயத்திறந்து பார்ப்பார் ரியாவை, என்ன இப்போ இப்படி நிற்கிறா அப்படின்னு வேறு லெவலில் இருக்கும்ல, செம்மல்ல. அதனால தான் நம்பர் 16 ரியா ரிப்ளைக்கு கொடுத்துருக்குறோம். நம்பர் 17 யார் தெரியுமா? டுக்கு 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 லோகன் பால். லோகனானுக்கு நம்ம நம்பர் 17 கொடுத்துருக்குறோம். சில தீ மியூசிக் என் செல்லில் கிடக்கும், அதனால் அந்த ரசலர்ஸ்க்கு நான் சின்ன சின்ன கிளிப்ஸை ஆட் பண்ணியிருப்பேன், கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படிங்கிறதுக்காக. சரி, நம்பர் 16க்கு 17 வந்துட்டோம். நம்பர் 18 யார் தெரியுமா? புயக்கா புயக்கா 619 ரேமஸ்டெரியோ. ஸோ ரேமஸ்டெரியோவும் இந்த வருடம் royel rumble இருக்கார்ல, லெஜெண்ட் இல்லை, அவருக்கு இடம் கொடுக்கணும்ல. ஸோ அதனால தான் ரேமஸ்டெரியோவுக்கு இந்த 18 கொடுத்துருக்குறோம். நம்பர் 19 எனக்கு ஆல்மோஸ்ட் ஃபேவரேட். இப்போ நிறைய டஃப்பான காய் royel rumble நிற்கிறாங்க, பல பேர் எலிமினேட் ஆகிருப்பாங்க. இவங்களுக்கு டஃப்பு கொடுக்குற மாதிரி ஒருத்தர் வரணும்ல, போடுவோமா 19? Is the big show. Big ஷோக்கு கொடுத்துருக்கப்பா. பிக் ஷோக்கு நம்மால் பிக் ஷோல அவருக்கு நம்பர் கொடுக்காம இருக்க முடியுமா? பிக் ஷோக்கு கொடுத்துருக்குறாங்க 19. எவனாக இருந்தாலும் நாக் அவுட் பஞ்சு தான் எங்கள் தலைவன் அந்த மாதிரி. ஸோ அடுத்தது நம்பர் 20 நம்ம யாருக்கு கொடுக்குறோன்னா அங்கிள் ஹவுடி. அவர் பெருசாக சண்டை போட மாட்டேக்காரு, பட் இருந்தாலும் எனக்கு அங்கிள் ஹவுடி இந்த மேட்ச்சில் இருக்குன்னு ஆசைப்பட்டுருக்கேன். ஸோ அதனால் நம்பர் 20 நான் அங்கிள் ஹவுடிக்கு கொடுத்துருக்குறேன். ஸோ இந்த பிளேஸை நீங்கள் வேறு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது நம்பர் 21 யார் பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு royel rumble பெண்டா. பறந்து பறந்து அடிக்கிறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுது இல்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி லோகன் பாலும் ரெக்கோஷிட்டும் இப்படி இப்படி சண்டை போட்டாங்க. இந்த தடவை இப்படி இப்படி சண்டை போடுறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுது இல்லை, அதுக்கு தான் நான் எடுத்திருக்கிறேன் பெண்டாவை. லோகன் பாலுக்கு சரியான ஆள் பெண்டா. ஸோ அடுத்தது நம்பர் 22 யாரை இறக்கியிருக்கேன்னு தெரியுமா? சர்ப்ரைஸ் ரிட்டன் டுக்கு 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 Super star Edge. நான் எட்ஜுக்கு தான் பார்த்தீங்கன்னா அடுத்த நம்பர் கொடுத்துருக்கிறேன். ஸோ எட்ஜும் நம்மளுடைய ஆல்மோஸ்ட் ஒரு ஃபேவரட் சூப்பர் ஸ்டார். ஸோ அவருக்கு வந்து நம்பர் 22 கொடுத்துருக்கிறேன். ஸோ நம்பர் 23 நான் யாருக்கு கொடுத்துருக்கிறேன் தெரியுமா? Eat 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 Jey Uso, yeet நாயகன் நம்ம ஜே ஊசோக்கு நம்பர் 23 பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கிறேன். ஸோ நல்லா இருக்கும்ல. நம்பர் 24 முக்கியமான ஆளுங்க, அரங்கமே அதிர போது தூக்கி போட்டு மிதிக்கிறதுக்கு ஒருத்தர் வராரு, பிராக் லெஸ்னர். எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பிராக் லெஸ்னர் ரிங்கில் அன்னைக்காரு, ஒவ்வொருத்தரும் வாயை பொழந்து பார்ப்பானுங்க, ஆ பிராகா நம்ம செத்தோம் அப்படிங்கிற மாதிரி அல்ட்டியாக இருக்கும்ல. ஸோ ஏன்னா கடைசியாக கொடுத்தா நல்லா இருக்காது, இடையிலேயே கொடுக்கணும். ஒரு 24 அப்படிங்கிறது ஃபேவரெட்டு. அதனால தான் பிராக் லெஸ்னரை நம்பர் 24ஆக இறக்கியிருக்கிறோம். பிராக் லெஸ்னர். நம்பர் 25 யார் தெரியுமா? AEW super star in WWE Aleister Black. Aleister Black WWE return ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் இருந்தில்ல. ஸோ அதனால தான் நான் இந்த நம்பரை வந்து அலிஸ்டர் பிளாக்குக்கு கொடுத்துருக்கிறேன். Welcome to home Aleister Black அப்படின்னு வந்தால் நம்ம சொல்லலாம். அருமை, அதுக்கு வந்தாருன்னா கண்டிப்பாக நான் அலிஸ்டர் பிளாக்கை welcome பண்ணுவேன் இந்த மாதிரி. ஸோ அடுத்தது யாரை பற்றி பார்க்க போகிறோன்னா நம்பர் 26 முக்கியமான ஆள் டுக்கு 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 ஜெஃப் ஹார்டி. நம்ம ஜெஃப் ஹார்டி வந்து இப்போ டபிள்யூ கூட டைஅப்பில் இருக்காரு. மேபி இந்த வருடம் royel rumble வர வாய்ப்பு இருக்குது. இந்த பிளேஸை நான் ஜெஃப் ஹார்டிக்கு கொடுத்துருக்குறேன். சரி, நம்பர் 27 யார் தெரியுமா? யாருமே எதிர்பார்க்க மாட்டீங்க. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். Daniel Bryan is back to WWE. Royal Rumble எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் போடுறாரு. எஸ் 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 எஸ். இது வேற சீட்டு அடிக்கடி கீழே கொடுத்துட்டு இருக்குது. எஸ் எஸ். அல்ட்டியாக இருக்குங்க உண்மையிலேயே. அல்ட்டின்னா அண்டர் பெல்ட்டியாக இருக்கும். இது உண்மையிலேயே வேறு லெவலில் இருக்கும் ஒருவேளை டேனியல் பிரைன் வந்தாருன்னா. சரி, நம்பர் 28 யார் தெரியுமா? இப்போ டஃப் அண்ட் காய் நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ டஃப்பு கொடுக்கறதுக்கு ஒருத்தரை இறக்கணும். NXTலேருந்து இறக்குறேன். ஓபா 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 ஃபேமி. இவங்க இல்லை நிறைய பேர் இருக்கிறாங்களே, இவங்களுக்கு டஃப்பு கொடுக்குற மாதிரி ஒருத்தர் வேணும். அதனால தான் ஓபா ஃபெமியை நான் இறக்கியிருக்கிறேங்க. ஸோ அடுத்தது நம்பர் 29 யார் தெரியுமா?
Kevin Owens. இத்தனை பேர் இருக்கிறீங்களா, உங்களுக்கு ஹீல்டன் ஒருத்தர் தேவையில்ல, ஹீலுக்கெல்லாம் ஹீல் ஒருத்தர் தேவையில்ல, அதுக்கு தான் இறக்கிருக்கிறேன் கெவின் ஓவன்ஸ். ஸோ இப்போ கடைசி நம்பர் 13 கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருன்னு. முடியுதா? இப்போ நான் சொல்கிறேன், நீங்கள் நினைப்பீங்க அவர்னு, அவர் இல்லை, இது அவருக்கும் அவர். The game triple H. ஏண்டா என் விளையாட்டில் நானே வாரண்டா, கெய்மாக வாரண்டா, ட்ரிபிள் ஹெச் இறக்குறேன் நம்பர் 13. ஸோ இப்போ சொன்ன நம்பர் 13 வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி உங்களுடைய நம்பர் 13 ட்ரீம் ஆப்போனன்ட்ஸ் யாரெல்லாம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, இவங்க தான் வருவாங்கன்னு சொல்ல, என்னுடைய ட்ரீம் எப்படி இருக்குது, நல்லா இருக்குதா? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க.